Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கிறேன். ஒரு சோகமான சம்பவம் தான். எனக்கு நிறைய செலவெழுத்து வச்சிருச்சு நம்ம பைக்கு. அதுவும் புரவி பார்த்துடுங்க. நிறுத்தி வச்சிருந்த பைக்கில் இவ்வளோ செலவா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் நஞ்ச செலவு இல்லைங்க. வந்து இங்கே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் அழகுமலையான் ஆட்டோ பார்ட்ஸ்னு ஒரு ராயல் என்ஃபீல்டோட ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை விற்கிற கடை இருக்குது. நம்மளுடைய நண்பர் தான். அவர்கிட்ட வந்து வண்டி ஜாமான் வாங்கியிருக்கேன். அப்படியே ஆப்போசிட்டில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாஜ் ராஜ் லித்தோ ஒர்க்ஸ்னு ஒன்று இருக்கும், மலபார் கோல்டன் டைமண்ட்ஸுக்கு பக்கத்தில். ஸோ அங்கே வந்து பாத்திமா மெக்கானிக்னு ஒரு மெக்கானிக்கிட்ட தான் நம்ம வண்டியை விட்டுருக்கேன். ஒரு 3 மாதம், 3 மாதம் இல்லை, கிட்டத்தட்ட 6 மாதமே சரியாக அந்த வண்டியை ஓட்டவே இல்லை. வந்து அப்பப்போ சும்மா ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஓட்டிட்டு விட்டுறது. அப்படியே விட்டுட்டு இருந்ததுனால கார்பரேட்டர் பயங்கரமாக அடைச்சி நான் திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி வர்றதுக்குள்ளே பயங்கர டேமேஜ். வண்டி ஓட்டவே முடியல, அங்கங்கே நின்று போச்சு, ஸ்டாப் ஆகி போச்சு. ஆனால் சோக்கு போட்டு இழுத்து இழுத்து வந்துட்டேன். இங்கே வந்து ஷோரூமில் கேட்டுட்டு அப்புறம் சர்வீஸ் ஸ்டேஷனில் பில்லு போட்டால் நான் பாருங்க, இதுதான் மிச்சம் எனக்கு இப்போதைக்கு.
டிராயரில் வரக்கூடிய அந்த ஹிஞ்சி இப்போ தான் ரெண்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. ராஜு ராஜ் கடைக்கு வந்துக்கிட்டு இருக்கியா? அலாய்வீல் வந்து உங்களுக்கு 8500, 9000, 9500, 14,000.
இருக்கானச்சு
10 ரூபா இருக்கும்.
3 13.
917. ஆ, பாத்திமா ஷாப் தான்.
நமக்கு பொருளெல்லாம் வாங்கிட்டேன். கிட்டத்தட்ட 15,000 ரூபா பில்லு வந்திருக்கு. அதில் இன்னும் 2-3 பொருள் வாங்க வேண்டியிருக்கு பார்த்துக்கிடுங்க. அதை வாங்குறதுக்கு முதல்ல வண்டியை கலட்டிட்டதுக்கப்புறம் அதெல்லாம் மாற்றணுமான்னு சொல்லி மாத்திரைக்கு வாங்குறதும் வச்சுருக்கேன். இப்போதைக்கு 15,000 ரூபா பில்லு வந்துருச்சு. பாதி ஜாமான் இதுக்கு சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. இதை வந்து முழுக்க முழுக்க நான் வெளியில தான் விட்டு பண்ணுவேன். இப்போ இல்லை, எப்போவுமே வந்து இந்த வண்டி 3 சர்வீஸ் 4 சர்வீஸ்க்கு மேலே நம்மளுடைய புரவியை கம்பெனியில் விடுறது கிடையாது, வெளியில தான் விடுவேன். அதுவும் திருநெல்வேலியில் ஒரு 40 வருஷமாக இந்த புல்லட்டில் ஊறி கிடக்கிற ஒரு மெக்கானிக் 2-3 பேர் இருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப செட்டான போனவர் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திமா மெக்கானிக்னு சொல்லிட்டு அவர் கடைக்கு தான் வண்டியை விடுறதுக்கு வந்திருக்கேன். இப்போ இது என்னடா ராக்கெட் லான்ச்சர் மாதிரி கொண்டு போறீங்கன்னா, இது வந்து சைலன்சருங்க. நம்ம சைலன்சரும் பழசு கம்பெனி சைலன்சர் ஓட்ட விழுந்துட்டு இப்போ கம்பெனி சைலன்சரே திருப்பி போடலாம் அப்படின்னாச்சுன்னா பட்ஜெட் 6,000 ரூபா வந்துடுது. 5,800 ரூபாயோ என்னவோ சொன்னார். சரி, அது இப்போதைக்கு போட வேண்டாம், இப்போதைக்கு சும்மா ஏதாவது இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுவே 3,300 ரூபாங்க. அப்போ கம்பெனி சைலன்சரே போட்டிருக்கலாம் தான். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த வாட்டி விட்டுட்டேன். நான் இருங்க, வண்டி ரோடை கிராஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன மாற்றிருக்கேன், எப்படி வேலை பார்க்குறாங்க, நம்ம புரவி எப்படி நமக்கு செலவை ஏன் இழுத்து வச்சுது, அந்த காரணம் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுப்போம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் தெரிஞ்சு என்ன பண்ண போறியா? ஆனால் ஒரு வண்டி நிறுத்தியே வச்சுருந்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ப்ராப்ளத்தை நமக்கு கொடுக்குங்கிறத காயில வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் உங்கள் பைக் எல்லாமே சரி பண்ணுறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். வாங்க போகலாம். அப்படியே வண்டிக்கு வந்து ஜாமான் நிறையா இன்னும் நான் வாங்கிட்டு வந்தது போக இன்னும் பாய் எழுதிக்கிட்டு இருக்காரு, சின்ன சின்ன ஜாமானை. இப்போ இதில் கார்பரேட்டர் போயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கிக்கரில் வந்து ஆயில் சீல் மாதிரி போயிடுச்சு. ஆயில் நல்லா வடியுதுங்க பாருங்க, இன்ஜினில் எவ்வளோ ஆயில் வழிஞ்சு நிற்கிது. அதுக்கப்புறம் செயின் போயிடுச்சுன்னா அப்புறம் செயினில் ஏகப்பட்ட சவுண்டு வருதுன்ட்டு. அங்கே என்ன பேரிங்க ஆட்டி ஆட்டி பார்க்குறியா? ஆடுதே. இந்த இது ஸ்டே புஷ் மாதிரி ஏதாவது போகணுன்னா போயிருக்கணுங்க. இப்போ இது வந்து இப்போ தான் நான் மாற்றிருந்தேன் இந்த இடத்துல மட்காடு. ஆனால் மட்காட்டில் ஏதோ டம்முன்னு விழுந்திருக்கு. இங்கே வருங்க, இது ஆயில் பாருங்க எவ்வளோக்குள்ளே வழிஞ்சு கிடக்குது. நிற்கிற வண்டிங்க இது, அந்தளவுக்கு ஓடாத வண்டிக்கு இவ்வளோ ஆயில் வழிஞ்சு கிடக்கு. எப்போ லைட்டாக எடுத்து ஓட்டுறதுக்கு இந்த பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், அவ்வளோ. திருநெல்வேலிக்கு ஒரு அவசர வேலையாக தான் வந்தேங்க. இந்த இது பாருங்க, இதெல்லாம் வச்சுருக்கேன்னா ஜாமான் வச்சு இதில் மாட்டிட்டு எடுத்து வந்தேன். அதாவது கிரேட்டாவோட வண்டிக்கு ஒரு ஜாமான் மாற்றுறதுக்கு, கிரேட்டா காருக்கு. சரி காருங்க இருக்குதா பைக்கில் வந்துடலாம்னு சொல்லி வந்தபோது தான் பைக் இப்படி நமக்கு சேட்டையை உண்டு பண்ணிடுச்சு. நைட்டு நாங்கள் இருந்து 60 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்குள்ள பெரும்பாடு. அதனால தான் இப்போ வந்து விட்டுருக்கேன். விட்டதுக்கப்புறம் எவ்வளோ வேலை, கிளச் ஒயர் எல்லாம் நின்றுட்டு இருந்ததுனால கிளச் ஒயர் கூட கிரு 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 கிருங்குது. ஆக்சிலேட்டரு கூட கேப்பு நிறையா இருக்குது. ஹேண்டில் பாரை மாற்றலான்னு ஒரு பிளானு. ஹேண்டில் பார் எப்படி மாடல் கிடைக்குதா என்னென்னு பார்த்துட்டு மாற்றுவோம். சரியா? இன்னுமா இதுவா? அடே அப்பா, நேற்றே ஒரு பக்கத்துக்கு எழுதி கொடுத்தாரு, மாற்றிட்டு வந்தேன். இப்போ இன்றைக்கும் இதுவா? பாதி கையெழுத்து புரிய மாட்டேங்குது. டாக்டருக்கு படிக்க வேண்டிய மெக்கானிக் ஆகிட்டாரு. அடுத்து ரெண்டாவது லைனு இவ்வளோ ஐட்டம் மூட்டை ரப்பர் அது இதுன்னு 3000 ரூபாய்க்கு இது ஒரு பில்லு. முதல்ல போட்டது 14,000 ரூபா பத்தில் வந்துச்சு, இது ஒரு 3000 ரூபா. இப்போ 17,000 ரூபா பில்லு வந்துருச்சு. இன்னுமே சின்ன சின்ன ஐட்டங்கள் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இதெல்லாம் கலட்டி மாட்டுறதுக்கு லேபர் இருக்குது. இந்த இன்பிட்வீன் கேப்பில் நான் ஒன்று பண்ணேன், அதை அங்கே போய் சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படி இருந்த நம்மளுடைய புரவி ராயல் என்ஃபீல்ட் Thunderbird 350 கொஞ்ச நாள் கழித்து எப்படி ஆக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஓகே ஓகே ஓகே, ஒரு வாரம் கரெக்டாக ஒரு வாரம். போன புதன்கிழமை பைக்கை கொண்டு இங்கே விட்டுட்டு போனேன். இப்போ புதன்கிழமை ஒரு வாரம் கழித்து நம்ம ஃபாத்திமா மெக்கானிக், திருநெல்வேலி ஃபாத்திமா மெக்கானிக்கு வந்திருக்கேன். வண்டி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க, பட்டு ரெடி ஆகலை.
என்ன அப்படின்னா, சைலன்சர் நான் வாங்கி கொடுக்கல. சைலன்சரோட விலை 4500 ரூபாய். எனக்கு அன்னைக்கு காசு இல்லை. அதனால் ஒரு 500 ரூவா அட்வான்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா அந்த சைலன்சர் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு போயிருந்தேன். ஸோ அந்த சைலன்சரை மாற்றிருக்காங்க. இப்போது நான் முதல்ல வாங்கினது பார்த்தீங்களா, அழகுமலையானில் வாங்கின சைலன்சரை ரிட்டர்ன் கொடுத்துட்டு நான் வேறு இடத்துல ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அந்த சைலன்சர் எனக்கு நான் நினச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த சைலன்சர் வாங்கினேன். இந்த வாட்டி ஒரிஜினல் சைலன்சர் போடலை. ஸோ சைலன்சருக்காக வெயிட்டிங்கில் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்னில் வந்து அந்த அது என்னது ஹார்ன் ரெக்டிஃபயர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு போயிடுச்சு போல இருக்குது. ஹார்ன் அடிக்கும்போது அழுது அழுது ஹார்ன் அடிக்குது, அப்படி அடிக்குது. அதனால் கொஞ்சம் இப்போ அதையும் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் மாற்றுறாங்க. எந்த வேலை எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே நடந்த வேலை எல்லாத்தையும் காட்டுறேன். இது வரைக்கும் என் பர்ஸு இப்போ 30,000 ரூபா காலியாகி போச்சுங்க. 30,000 ரூபா. இன்னும் இந்த சம்பளம் வேறு கொடுக்கணும், அதாவது ஸ்பேர் மாற்றினதுக்கு லேபர் வேறு கொடுக்கணும். அதுக்கும் நம்ம ரெடியாக இருக்கோம். இப்போ புரவி இந்த அளவுக்கு காசு நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிடும்னு நான் நினச்சி கூட பார்க்கலாங்க. தம்பி ஹாய் சொல்லிக்கோ. ராயல் என்ஃபீல்டு பெரிய கம்பெனி ஷோரூம் மாதிரி டிஷர்ட் வேறு, சட்டையா இது? ஆ கம்பெனியா? ராயல் என்ஃபீல்டுக்காரன் இப்போ கேட்டால் கோச்சிக்க போகிறான் பார்த்துக்க. ஆ சரி, நம்மளுடைய தண்டர்பேர்டு வந்து இந்த நிற்கிது வேறுங்க. உங்களுக்கு நம்ம எப்படி கொடுத்துட்டு போனோமோ அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய வேலை உள்ளுக்குள்ளே உள்ள வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதாவது நமக்கு வந்து இந்த கேஸ்கெட் மாற்றுறது, கேஸ்கெட் ஆயில் போயிட்டு இருந்துச்சு, ஃபோர்க்கு ஆயில் சீல் மாற்றுறது, அப்புறம் அதில் ஒரு புட்ஸ் ரப்பர் போடுறது, செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறது, பிரேக் பேடு மாற்றுனது, இப்படின்னு நிறைய வேலைகள் முடிஞ்சு இப்போ ஃபைனலாக வந்து இந்த ஹார்ன் சுவிட்சில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டு இருக்காப்புல. என்னப்பா பிடுங்கி போட்ட? ஐயோ பிடுங்கி போட்டாப்புல. சரி, ஏதோ சுவிட்சில் ஏதோ லைன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ன் அடிக்க மாட்டேங்குது. புது ரிலே மாற்றிருக்கு. ஆமாம், ரிலே இருந்தா இருக்குல்ல, ரிலே மாற்றிருக்கு. இப்போது இங்கே வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் புத்தம் புதுசாக போட்டிருக்கு. இது தெரியுதா? புத்தம் புதுசாக போட்டிருக்கு. சும்மா நிற்கிற வண்டிக்கு செயின் ஸ்ப்ராக்கெட் வேறையா? சரி ரைட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆயில் உடஞ்சிட்டு இருந்துச்சுல, இதுக்கு வந்து ஆயில் சீல் மாற்றிட்டு, ஆயில் சீல் மாற்றி ஆயிலை கட் பண்ணிவிட்டு புது ரப்பரும் போட்டிருக்கேன். ஹெட்லைட் மட்டும் கடைசி வரைக்கும் எனக்கு ஒரிஜினல் தான் போடணும்னு ஆசையாக இருக்குது. அவுட்டர் மார்க்கெட்டில் வர்ற ஹாலஜன் இதெல்லாம், ஏன்னா இந்த மாதிரி ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹாலஜனில் அவுட்டர் மார்க்கெட்டில் வர்றது வேண்டாம், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்கேன். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரிஜினலாக மாற்றி விட்டுறலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பேட் எல்லாமே மாற்றியாச்சா. வேறு என்ன மாற்றினாங்க? உள்ளே இந்த இடத்துல வந்து இந்த இடத்துலலாம் ஆயில் வடிஞ்சிட்டு இருந்துச்சு. இதில் ஒரு போல்ட் வந்து பார்த்திங்கன்னா லேத்தில் போய் இது பண்ணி போட்டிருக்கு. இது வந்து இந்த இடத்துல போல்ட்டு கட் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல லேத்தில் போய் இதில் உள்ள உள்ள போல்ட்டு கட்டான போல்ட்டை எடுத்து புது போல்ட்டு போட்டாச்சு. இது என்ன பைப்பு சும்மா கிடக்கு? PS3க்கு வந்து இந்த பைப்பு சும்மா கிடக்கணுமா? இது பைப்பு சொருகிறதுக்கு இடம் கிடையாது. நான் வந்து கார்பரேட்டர் மாதிரி அதை சொல்லலை பற்றிலாம். மெயின் ஐட்டம் கார்பரேட்டர் தான். கார்பரேட்டர் வந்து மாற்றியாச்சு. PS4 என் வண்டி வந்து PS4 புரவி, ஆனால் PS3க்குள்ளது மாற்றிருக்கு. ஏன்னா அந்த எத்தனால் வர்றது போட்டு போட்டு நிறைய ப்ராப்ளம் வருதான் கார்பரேட்டரில். அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு PS3 போட்டிருக்கு. கொஞ்சம் மைலேஜ்லேயும் பிக்கப்லேயும் அந்த அடைக்கிற விஷயமும் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் போட்டிருக்கு. பெயிண்ட் அடிக்கணும் டேங்க்லேயும், இந்த தண்டர்பேர்டு இந்த டப்பா இதெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக இந்த டைம் முடியாது. இந்த டைம் மழை காலமாக திடீர்னு மழை வந்துருச்சுன்னா நம்ம கழட்டி போட்ட பொருள்லாம் மாட்டிக்கிடும். அதுக்கப்புறம் மெயினான விஷயத்தையும் மறந்துட்டோம் பற்றில, ஷாக் அப்சர், புது ஷாக் அப்சர் எண்டூரன்ஸ். எண்டூரன்ஸ்னால் நம்ம ஆஃப் ரோடெல்லாம் ஓட்டலாம் போல இருக்கு. இந்த சைலன்ஸ் ஷாக் அப்சரை வச்சுக்கிட்டு ஷாக் அப்சரை வந்து புதுசாக மாற்றியாச்சு. ஏன்னா இது நான் என் பிள்ளைகள் யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா உட்காந்தா கூட வண்டி டங்கு டங்குன்னு உழுது, நல்லா இடிக்கிறது நல்லா தெரிஞ்சுது. ஸோ நான் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி இல்லை பார்த்துக்கிடுங்க. வண்டி வாங்கி 7 வருஷம் ஆயிட்டில், 8 வருஷமாக, அதனால் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. அடுத்ததாக மெயினாக மாற்றினது ஏதாவது இருக்காப்பா? உள்ளுக்குள்ள ஐட்டம் அந்த கேஸ்கட்டு இந்த மாற்றிருக்கலாம், இந்த கேஸ்கட்டு மாற்றிருக்கு பார்த்துடுங்க. வேறு பெருசாக ஒன்றும் மாற்றலை. இன்னும் இப்போ இதுக்கு மேலே மாற்றினா நமக்கு பர்ஸில் இடம் கிடையாது பார்த்துடுங்க. பர்ஸில் ஒன்றுமே இல்லை கொடுக்குறதுக்கு தம்பி. ஏன் மாற்றிடாத என்ன, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணனை அனுப்பி விட்ரு. ஏப்பா இப்போ பாய் வரல, பாய் வந்த அப்புறம் தான் பெரிய குண்டு போடுவார், நமக்கு பில்லு போடுவார் பார்த்துடுங்க. லேபர் சார்ஜு அது எப்படி நெஞ்சு வலிக்க போகுதுன்னு தெரியல, பார்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி இருந்துச்சுங்க என்னோடய பெண்டு இப்படி இருந்துச்சு, துரு பிடிச்சிட்டு. இதை வந்து பாலிஷ் பண்ண கொடுத்துருக்கோம். அதை காட்டலை பற்றிலா. இந்த பாருங்க, இந்த சைலன்சர் வந்து இந்த இடத்துல அது எப்படி இருந்துச்சு அழுக்கு. இப்போ பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. சில்வர் கோட்டிங் பாலிஷ் பண்ணியிருக்கு. இதுக்கு பேர் என்னப்பா சொல்லுவீங்க? பாலிஷ் இல்லை, அது என்னது? இது என்ன பண்ணுறது? கோட்டிங் கொடுக்குறதா? ஆ, பிளேட்டிங் பண்ணியிருக்கு. Right right right. இந்த பிளேட்டிங் பண்ணுறது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பிளேட்டிங் பண்ணுனா இதோட வித்து குறையுமா அப்படி இப்படின்னு எனக்கு தெரியல. இது பண்ணலாமா சரியா தப்பாங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஆனால் புதுசாகிடுச்சு இப்போ. புதுசு வந்து இது 6000 ரூபாய், 5800 ரூபா என்னவோ பக்கத்தில். ஸோ இப்போ 1800 ரூபாயில் நான் வந்து இது பாலிஷ் பண்ணதுனால நல்லா புத்தம் புதுசாக ஆகிப்போச்சு. இப்போ இதுக்கு மாட்டக்கூடிய சைலன்சரை காட்டுட்டா சார் பார்த்தீங்களா? இதுக்கு மாட்டக்கூடிய சைலன்சரு இது வந்து ரெட் ரூஸ்டர் மாதிரி இருக்குது, பட் ரெட் ரூஸ்டர் கிடையாது. ஹெச்டி எக்ஸாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஹெச்டி எக்ஸாஸ்ட் இந்த பற்றிலாம் இந்த போட்டிருக்கு. ஸோ இது வந்து இந்த மாடல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் இந்த மாடல் வாங்கியிருக்கேன். சவுண்டும் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப டுப்பு டுப்பு டுப்புன்னு இருந்தால் பிடிக்காது பார்த்துடுங்க. அதனால் இப்போ கொஞ்சம் ஓரளவு துப்பு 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 துப்புன்னு இருக்குது. ஓகே, பார்க்கவும் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வாங்கினது வந்து ஒரு மாதிரி குண்டாக வந்து அதுக்கு மேலே இது ஒரு மாதிரி கவர்ஸ் வந்து அது கவர் கருப்பாக இருக்குது, சைலன்சரு சில்வரில் இருக்குது. இப்படி நிறைய குழப்பம் இருந்தனால எனக்கு அது பிடிக்கல, மாற்றிட்டு இப்படி வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. ஃபைனலாக வண்டி எல்லாம் ரெடியாங்க. ஒரே ஒரு டெஸ்ட் ரைடு மட்டும் வந்துட்டு வர ப்ராப்ளம். த்ராட்டல் மட்டும் கொடுடு. எப்படி ரொம்ப ஒன்றும் சவுண்டு கிடையாது, பட் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சைலன்சர் புதுசாக மாற்றினா ஷார்ட் சைலன்சர் மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும். போயிட்டு வாப்பா. அது தூரமாக போனாலும் கொஞ்சம் சவுண்டு வருதே. இது அதிலே வந்துச்சு கொஞ்சம். ஆ ரைட், ஓகே, பரவாயில்ல. வா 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 வா, எவ்வளோ பெரிய அளவில் மழை பெய்யுது பாருங்க. அந்த இடத்துல மழை பெய்யுது தனியாக தெரியுது. நான் எங்கே இருக்கேன்னா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். நம்ம புரவியை டெலிவரி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வச்சு செஞ்சிருச்சு புரவி. அமௌண்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஆனால் ஒரு பெரிய பியூட்டிங்க இது. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. என் வண்டி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அந்த கார்பரேட்டரு அடப்புனால என்னாச்சு அப்படின்னா ஒரு 80லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. 80க்கு மேலே வண்டியை நல்லா திருகுனாலும் 80க்கு மேலே நான் போமாட்டேன் போமாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு பார்த்துடுங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, இப்போ வரும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு ஸ்மூத்து. அந்த வண்டியோட ஸ்மூத்னஸ் இப்படி இருக்குமா, புது இன்ஜின் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சின்ன த்ராட்டல் கொடுத்தாலும் அப்படியே பிக்கப் ஆகுது. ஸோ இந்த அளவுக்கு இந்த வண்டி இருக்குமா அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. இப்போ தான் கொடுக்குது. 100 110லாம் போகுது. இப்போ நான் ஒரு கோவா போகும்போது தான் அதோட டாப் ஸ்பீடில் ரொம்ப நேரம் பிடிச்சேன். அதுமாதிரி லடாக் போகும்போதும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவா போகும்போது தான் இந்த தண்டர்பேர்டு வந்து இவ்வளோ போகும், இவ்வளோ விஷயமே எனக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டைமில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வண்டி பிக்கப்பே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டே புஷ்லேருந்து வண்டி அலாயெல்லாம் இல்லை, செம்ம ஸ்ட்ராங்காக போல்ட்டாக போகுது. புது வண்டி எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்குது. அதுக்கு நான் கொடுத்த விலை 30,000 ரூபாய். வண்டியை 80 கிலோமீட்டர் ஸ்பீட்லேருந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறதுக்கு நான் செலவு பண்ணது 30,000 ரூபா. செயின் ப்ராக்கெட் அது இதுன்னு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட மாற்றியாச்சு. வண்டிக்கு பெயிண்டிங் மட்டும் ஓரளவு பண்ணணுன்னு வைங்க, புத்தம் புது வண்டி ஆகிடும். அந்த அளவுக்கு புரவி ரெடியாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் புரவியோடு நான் வந்து ஒரு லாங் ரைடு போக போகிறேன். ஏன்னா நம்மகிட்ட பைக்கு கிடையாது இப்போதைக்கு. கரும்புலி இரும்புலின்னு எந்த புலியும் இல்லை நம்மக்கிட்ட, எல்லாமே போயிடுச்சு. அதனால் புரவி கூட இப்போ பக்கா ஸ்டிஃபாக இருக்குது, பக்கா சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது, ஸ்டெபிலிட்டியோடு இருக்குது. ஸோ ஏன் போகக்கூடாது, பிரேக் பேட்லேருந்து எல்லாம் மாற்றியாச்சு, ஏன் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வருது. இந்த கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோ 30 கிலோமீட்டர் வந்துட்டேன். ஸ்ரீவைகுண்டம் பக்கம். இது ஸ்ரீவைகுண்டம், இந்த என் பின்னாடி இருக்க ஸ்ரீவைகுண்டம் ஊர். இந்த பக்கம் வல்லநாடு மலை, இதான் வல்லநாடு மலை. அந்த பக்கம் மழை பெஞ்சிட்டு இருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில். ஏன் தூத்துக்குடி மாவட்டம் தான் நானும் நம்ம தூத்துக்குடியில். அது பாருப்பா, ஸோ ஸ்பார்க்கை பாருங்க, டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சதுல. மத்தியான நேரத்துக்கு வெயில், இங்கே வெயில் கொளுத்துது, ஆனால் அங்கே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுவும் ஸ்பார்க்கோட மின்னலோட.
ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு இது. ஸோ ரொம்ப அதிகமாக நம்ம புரவி செலவு வச்சிருச்சு. நிறுத்திட்டு இருந்த வண்டி தான். ஒரு காலத்தில் நம்ம புரவிக்கு வந்து மாதம் 3000 ரூபா வந்து நான் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஒரு ஆசையாக இருக்கும் புரவிக்கு ஏதாவது பண்ணுறது. பட் ஆனால் இப்போ வந்து அதோடைய செலவு ஒரு மொத்தமாக வச்சிருச்சு நமக்கு ஒரு 30,000 ரூபா. ஸோ பரவாயில்ல, நம்ம புரவிக்கு தானே பண்ணிருக்கோம், வேறு யாருக்கும் பண்ணல அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இங்கேருந்து நான் கிளம்புறேன். இப்போ என் பிள்ளைகளை ஸ்கூலில் கூப்பிட போகணும். 5 மணி ஆக போகுது, மணி 4:20 ஆகுது. இங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் நான் போயிடுவேன் ஸ்கூலுக்கு. ஸோ ஸ்கூலுக்கு நேராக புரவியில் போய் தான் கூப்பிட போகிறேன். கூப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. நம்மளுடைய புரவி என்ன நிலமையில இருக்குன்னு இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்த மக்களுக்கெல்லாம் இப்போ பாருங்கள், புத்தம் புதிய புரவி ஆக்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்தடுத்த வீடியோ புரவியில் தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். ஓகேங்களா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
ஒரே நேரத்தில் வெயிலையும் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் மழையையும் பார்க்குற பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்கா? எனக்கு பாருங்க, எய்த்தாப்புல என்ன கரு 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 கருன்னு இருக்குது. அதை எல்லாம் பார்த்து நம்ம இந்த வெயிலில் போய்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து வெயிலில் நிற்க முடியல, சரியான வெயில், காற்று அடிக்க முடியாமல் ஒரு மாதிரி வெக்கையாக என் தலைக்குள்ளெல்லாம் அவ்வளோ வேர்வையாக இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அப்படியே கிளைமேட் மாறி முன்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே தண்டர் மின்னலும் அது இதுவுமா இருக்குது. நம்ம லெஃப்ட் சைடில் தான் போக போகிறோம். அதனால் அந்த டைம் என்ன ஆக போகுதுன்னா, இந்த இப்படி தான் ஃபுல்லாக மழையாயிடுச்சு. குறும்பூர் பக்கத்தில் போகும்போதெல்லாம் மழை பிச்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயுமே என்னால் ஓரங்கட்ட முடியல. அதனால் நனைஞ்சிட்டே ஃபுல்லாக நனைஞ்சிட்டே ஓட்டிகிட்டு இருந்தேன். நல்லா வெயிலில் வந்துக்கிட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்தில் அடித்து தூக்குற மழையில் நனைஞ்சு போய்கிட்டு இருக்கேன் நானே. அந்த மழை இந்த மழை இல்லைங்க, வெறித்தனமான மழை. ஆனால் நான் எங்கேயும் நிற்கலை, ஏன்னா ஸ்கூலில் பையனை கூப்பிட போகணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் நிற்காமல் வண்டி ஓட்டிகிட்டு போனேன். எப்படிப்பட்ட மழையில் ஓட்டிருக்கேன் பாருங்க.